குங்குமத்தை வைங்கன்னா நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
கீழே பார்த்து போங்க.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஒன்று போதுமாடா?
இல்லை, எது மாப்பிள்ள?
போயிட்டாங்களா?
பச்சை சட்டையா? அன்னைக்கு பார்த்ததை விட நல்லா. ஆ.
இவன் எங்கடா நிற்கணும்?
யாரு? அவன் லாஸ்ட்டில் தான் போனாங்க. எடுத்துட்டேன். அவ்வளோ. இங்கே பாருங்க. ம்.
கொட்டை வேணும்.
நம்ம எல்லாம் சாப்பிட்றோமா? சாப்பிட்டு முடிச்சு ட்ரெஸ் மாற்றிக்கலாம்.
என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
திருப்பாடல் 23. ஆண்டவரே நாயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். ஜெபிப்போமாக. அன்பான ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான மதிய வேளைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பான ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்ற எல்லா நல்ல காரியத்தையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீர் எங்களுக்கு வெற்றியாக அமைத்து தருவீராக. அன்பான ஆண்டவரே, உம்மை கண்முன்பாக கொண்டு சீயோன் மலை போல் என்றும் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். அதே போல நாங்கள் மேற்கொண்டு வந்திருக்கின்ற எல்லா பயணங்களையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் பல்வேறு நேரங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற.
உங்க அம்மா வர சொல்லுமா ஜெனி, உங்க அம்மா வர சொல்லு.
தள்ளி நில்லு.
ஜன்னலை சாத்தப்போ தான் நல்லா இருக்கு.
ஆமா.
ஏம்மா ஏம்மா இங்க வா. ஏம்மா.
எல்லாருக்கும் கொடு.
ஆச்சி.
எல்லாருக்கும் கொடு, எல்லாருக்கும் கொடு.
அப்படியே சாதனா
போ, எல்லாருக்கும் கொடு போ. உடனே
நான் இங்கே ஆண்ட்ராய்டு.
யூடியூப் வேற எதுக்கு? வீடியோ வேணும் போட்டாங்க.
ஏதோ ஒண்ணு எடுப்போம்ல.
சூடாக இருக்குன்னா ஆறட்டுமா? தண்ணி சாப்பிடுதியா? ம், சூடாக இருக்கு, ஆறட்டுமா?
இங்கே
மல்லிகைப்பூ வேணுமா?
இல்லை, இது வேண்டாம், கறி வேண்டாம்.
ஏன்?
ம், வேண்டாம், சும்மா இந்த பக்கம் வைங்க.
முட்டை சைவம் தானே.
கோழி கேவி தானே.
சரி, வேற என்னது? வேற என்ன இருக்கு?
ஸ்வீட் வைக்கல யாரும் உங்களுக்கு.
பாருங்க, அங்க இருக்கான்னு பாருங்க.
நல்லா இருந்ததுல்ல பிரியாணி?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. அக்கன் பிரியாணி
நல்லா இருக்கு.
எத்தனை செகண்ட் வந்துருக்கு?
20 தான் வந்திருக்கு.
கறி சாப்பிடுன்னு போகணும்.
ஆக்ஷன் தான் கறி சாப்பிட்ற மாதிரி.
அது அப்பம் வந்து கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி ஆக்ஷன் சாப்பிட மாட்டேன்.